வணக்கம் மக்களே, welcome to Minute Facts Tamil. இந்த மாசத்தோட இறுதிக்கு வந்துட்டோம். அப்போ இந்த மாசம் முழுக்க நடந்த காமெடி சம்பவம் பார்த்து என்ஜாய் பண்ணலாமா?
ஓகே.
தம்பி தம்பி நில்லுப்பா, இந்தாப்பா வாழைப்பழம். பழத்தை எனக்கு குடுறானா அவனுக்கா குடுக்குற? அதனால இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா கடைசி வரைக்கும் பாருங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. சார் உங்க வாழ்க்கை எப்படி போகுது? என் வாழ்க்கையா நல்லா போற மாதிரி தான் இருக்கு, ஆனா டக்குன்னு நாசமா போயிடுது. அதுக்கு இந்த சம்பவம் தான் ஒரு எடுத்துக்காட்டு. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. வீடியோ பத்தின கருத்தை கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. வாங்க போய் வீடியோக்குள்ள போலாம்.
ஸ்டார்ட் பண்ணு.
ஒரு ஊர் கோயில் திருவிழால இந்த ஆண்டி தீமிதிக்கலான்னு வந்திருக்காங்க. ரொம்ப நேரமா சாமி வந்த மாதிரி ஆடிக்கிட்டு இருக்காங்க. சரி ஒரு வழியா தீமிதிக்கு போறாங்களேன்னு பார்த்தா
रुको जरा, सबर करो।
ஆண்டி சாமிக்கே விபூதி அடிச்சு தரணும்.
கொஞ்சம் அங்கே பாரு கண்ணா.
Welcome to Great Kirikalan Magic Show.
என்னங்கம்மா பெல்ட் எல்லாம் அடிக்கிறீங்க?
நல்லா சர்க்கஸ் பண்ற நீ.
அணைய போட்டு ஆத்த தடுக்க முடியாதுன்னு சொல்லுவாங்க. ஆனா நம்ம அண்ணன் அவரோட தொப்பைய போட்டு எப்படி தடுத்தாரு பாத்தீங்களா?
இவனை மட்டும் கர்நாடகத்துக்கு அனுப்பிச்சோன்னு வச்சுக்கோங்க, காவேரிய கையோட அள்ளிக்கிட்டு தமிழ்நாட்டுக்கு கொண்டாந்துருவான் சார். இவன் ஒரு கில்லி சார்.
ஒரு கடையில போய் Dress வாங்க போறோம்னா அந்த Dress ஒரு ஆங்கர்ல மாட்டி வச்சிருப்பாங்க. அது எதுக்குன்னு தெரியுமா யாருக்காச்சும்? நம்மளா நினைப்போம் அந்த Dress தொங்க விடுறதுக்காக அப்படின்னு. ஆனா அந்த Dress இப்படி ட்ரையல் பார்க்கலான்னு இவ்வளவு நாள் தெரியாம போச்சே.
அப்படியா விஷயம்?
சரி கடைக்கு போய் ட்ரெஸ்ஸோ ஷூவோ எடுக்கிறோம்னா சைஸ் கரெக்டா இருக்கான்னு அதை போட்டு பார்த்து வாங்கலாம். ஆனா ஆன்லைன்ல வாங்குறோம் அப்படின்னா என்ன பண்றது? அதுக்குதான் இங்க ஒரு ஆன்ட்டி பயங்கரமா யோசிச்சிருக்காங்க.
எங்க அப்பா, டேய் நீ எல்லாம் பெரிய விஞ்ஞானியா இருக்க வேண்டிய.
A few moments later.
புதுசா வெள்ளை அடிச்ச வீட்டுக்கு பெயிண்ட் மீந்திருக்கும் போல, எதுக்காக வேஸ்ட் பண்ணணுமேனு சொல்லிட்டு அம்மாவும் பொண்ணும் அதை எடுத்து பூசிருப்பாங்க போல.
அப்படியே வச்சிருக்கோம். கிடைக்கும் 15 years color protection, weather protection and dirt protection.
அண்ணா எப்படி? இது Nippon Paint Weather Bond Pro.
என்ன
இந்த கரும்பு மிஷினுக்குள்ள கையை விடுறது ஒண்ணு, வடகனுக்கு போற ட்ரெயின்ல போறது ஒண்ணு. ஒருத்தன் அவனோட பொண்டாட்டிய எது வழியா உள்ள ஏத்தி அனுப்புறான் பாருங்க. அங்க ஒருத்தன் ஆல்ரெடி உட்காந்துருக்கான், இருந்தாலும் அவன் மடியில உட்காந்தாலும் பரவாயில்ல உள்ள அனுப்பி விடுறான் பாத்தீங்களா?
அடச்சி, என் பொண்டாட்டி மேல உட்கார்றா.
என்னையா அது உட்கார விட மாட்டேங்கிறாங்க?
சேரோட்டானா அப்படி இப்படி அட்ஜஸ்ட் பண்ணி தான் உட்காரணும். போன வாரம் என் பொண்டாட்டி மடியில 8 பேர் உட்கார்ந்தாங்கய்யா. இப்படி சோறு திங்கிறக்கு எவ்வளவு மானம் கட்டு போய் தெரிய வேண்டியிருக்கு தெரியுமா? பேசுறாங்க பேச்சு.
அட கன்றாவியே.
சரி, இப்படிதான் ஒரு அநியாயம் நடக்குதுன்னு பார்த்தா இன்னொரு சைடு என்ன நடக்குது தெரியுமா?
இந்தாடா.
ஏன்டா அந்த புள்ள வாயை கடிக்கிற?
கடிக்கல சார், அந்த பொண்ணுக்கு oxygen பற்றாக்குறையா இருக்கு, அதான் வாயோட வாயை வச்சு oxygen கொடுத்துட்டு இருந்தேன்.
கலட்டு பயல, உன் சைஸ் என்ன, அவ வயசு என்ன, எங்க வச்சுக்கிட்டு என்ன வேலை பாக்குற? இது கோயில் நினைச்சா இல்ல கோவம் பீச் நினைச்சா?
வெய்ய காலை வெளுத்து வாங்குது. ஒரு ஏசி போட்டனாலும் போட மாட்டேங்கிறாங்க. ஒரே ஃபேனை வச்சு 9 பேர் தூங்கணும்னா எப்படி? டேய் இருடா, அண்டர் கிரவுண்ட் டனல் போற மாதிரி ஒரு ஃபேன்ல இருந்து ஒவ்வொரு ரூமுக்கும் ஒரு கனெக்ஷன் போகுது.
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு. கூவுடா.
ஃபேன் காத்துல துணி காய போட்டா காயறதுக்கு கொஞ்சம் நேரம் ஆகும். ஆனா ஸ்ட்ரைட்டா ஃபேன்லயே காய போட்டா சீக்கிரம் காஞ்சிரும்ல. எப்படி எங்க ஐடியா? கோழி வளர்க்கலான்னு ஆசைப்பட்டு வாங்கினா அது ஊடு பூரா கக்கா போய் வைக்குது. அதுக்கு தான் ஒவ்வொரு கோழிக்கும் கேரி பேக்கை மாட்டி விட்டுட்டேன். ஆனா உலகத்திலேயே கோழிக்கு டைப்பர் மாட்டி விட்ட மொத ஆளு இவரா தான் இருப்பாரு. அட பாவிங்களா, ஊர்ல உள்ள அறிவாளிகளா இங்கதான் இருப்பீங்களா? ஹேண்ட் ஷவர் உடஞ்சு போச்சுன்னு ஒரு ஆயில்மெண்ட் கவர் எடுத்து அதுல ஓட்டையை போட்டு ஹேண்ட் ஷவர் ஆக்கலாம் பாருங்க.
Wait a minute. Who are you?
ஏ குரங்குங்களா ஓடுங்க, உங்களுக்கு எத்தனை தடவை சொல்றது, இங்க வந்தீங்கன்னா சாவடிச்சிருவேன்னு. என்ன பயம் விட்டு போச்சா? கையில கடிச்சிங்க அவ்வளவுதான் மௌன. இவர் இங்க அந்த குரங்குகளை விரட்டிட்டு இருக்கும்போது ஒரு குரங்கு மட்டும் தனியா பிளான போட்டுட்டு இருக்கு.
இந்த அவமானம் உனக்கு தேவையா?
மேடம் புது சப்பலா? சப்பல் சூப்பரா இருக்கு, எங்க வாங்குனீங்க? இது 3000 சப்பல், ஆஃபர்ல 300 ரூபாய்க்கு வாங்கினேன். சூப்பர் சூப்பர், கலக்குங்க. மச்சான் இப்ப இந்த கண்ணை கட்டிக்கிட்டே நீ கட்டையை தூக்கி பின்னாடி போடணும் சரியா? சரி மச்சான், நீ சொன்னா செய்ய மாட்டேனா? இப்ப போடு மச்சான்.
மச்சான் உன்னை நம்பி தான் மேலே ஏறுறேன், காலை வாரி விட்டுற மாட்டல.
நீ ஏறு மச்சான், நான் பாத்துக்கிறேன்.
ஐயோ டேய் வண்டி நிறுத்துடா.
உன்னை நான் அப்புறம் பாத்துக்கிறேன்.
நீ என்னடா பாக்குறது? என் குளத்தை ஊர்வலமே பாத்துக்கிட்டுடா.
கல்யாண மேடையில பொண்ணோட முக்காட பையனை தூக்க சொல்லிருக்காங்க. ஆனா அவன் தூக்குனதோ
எங்க இருக்கு எங்க இருக்கு எங்க இருக்கு எங்க இருக்கு எங்க இருக்கு? ஐ இந்த இருக்கு.
டேய் டேய் டேய், எதை தூக்க சொன்னா எதை தூக்குற? ஷால தூக்க சொன்னா பாவாடை தூக்குறாங்க அவன். எனி டைம் காதிலே தெரியாதடா.
அவ்வளவு வெறி மாப்பிளைக்கு.
ஏதோ ஒரு ஊர்ல திருநங்கை பிரீமியர் லீக் நடந்திருக்கும் போல, அதுல நடந்த ஒரு சம்பவம் தான் இது.
ஏய், என்ன தாண்டி தாண்டி நீ கோல் போடணும், முடிஞ்சா போடு பாப்போம். நாங்களாம் இரும்பு கை, எங்களை தாண்டி ஒரு பந்து கூட போவாது. முடிஞ்சா ஆடுறி பாப்போம்.
என்ன அடி
அடிச்சிருக்க அடி அந்த மாதிரி அடி உஞ்ச அடி அடி எங்க அம்மா தூக்கி அடிச்சான் பாரு, மேல கட்ட பறக்குது, கொட்டை தெரிக்குது.
குடும்பத்தலைவிட சும்மாவா? புருஷன் ஒரு எண்ணெய் பாக்கெட் வாங்கிட்டு வந்தா அந்த எண்ணெய் பாக்கெட்டுக்கே இந்த நிலைமைனா அப்ப புருஷனோட நிலைமையை யோசிச்சு பாருங்க. அதான் அந்த பாட்டில இருந்த எல்லா எண்ணெயும் ஊத்திட்டீங்களே, அப்புறமா என்னமா பண்ண போறீங்க? அந்த பாக்கெட்டை கட் பண்ணி அந்த கவர்ல இருக்க எண்ணெய் கூட வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு சப்பாத்தி மாவை போட்டு பசஞ்சிட்டாங்க. மீதி இருக்கிற கவரை எங்க எடுத்துட்டு போறாங்கன்னு பார்த்தா, ஏமா யாரு மாடி ஒரு பிசுறு எண்ணெய் கூட விட மாட்ட போலியே. என்ன பாக்கெட்டே இந்த புழி புழிறாங்கன்னா புருஷனை என்ன புழி புழிவாங்களோ?
ஏம்பா ரோட்ல நின்னு ரீல்ஸ் பண்றிய, லாரி கீரி வந்து இடிச்சுட்டா என்ன பண்ணுவ? நாங்கெல்லாம் இதுக்கெல்லாம் பயப்பட மாட்டோம் பெருசு, நீ பாட்ட போடுறா.
யாரிவன் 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 ஒத்தையாக நடந்து வரும் ஊரிவன்.
எனக்கு சாவு பயத்தை காட்டிட்டாங்க பாருமா, அவங்களுக்கு சாவ காமிச்சிடணும்.
மச்சான் நான்லாம் பொண்டாட்டிக்கு பயப்படவே மாட்டேன்டா. மச்சான் அங்க போறோம் பொண்டாட்டி. ஏன்டா நாய மணி பத்தாவது இன்னும் வீட்டுக்கு வராம குடிச்சா இருக்க, வாடா மவனே.
அது அவ்வளவுதான், டைம் முடிஞ்சது, வா.
என்ன பண்றாங்கன்னு பார்த்துட்டாவது போலாம்னா.
கான்பிடன்ஸ் இருக்கலாம், ஆனா ஓவர் கான்பிடன்ஸ் இருக்க கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனா அதுக்கெல்லாம் முன்னாடி பேசிக் சென்ஸ் ஒண்ணு இருக்கணும். இல்லனா எப்படிதான்?
உலக அழகி நான் தான்.
மேடம் பின்னாடி பள்ளம். சுத்தி முத்தி பார்க்காம எனக்கு என்ன போனா இப்படிதான் கீழே விழணும். உலகத்திலே ட்ரங்க் அண்ட் டிரைவ் செக் பண்றத இந்த மெத்தட்ல பண்ணது இவங்க மட்டும்தான். போலீஸ்காரர் குடிச்சிருக்கியாமா ஊதி காட்டுன்னு சொன்னதுக்கு அந்த பொண்ணு என்ன பண்ணிச்சு தெரியுமா? ஊதி காட்டினா மாட்டி பொண்ணு சொல்லி ஒரு முத்தத்தை கொடுத்து அந்த போலீஸ்காரரே கரெக்ட் பண்ணிடுச்சு.
பந்தயத்துக்கு நான் ரெடி.
புதுசா போட்ட தார் ரோட்ல அவசர அவசரமா போயிருக்காங்க இந்த ஆண்டி. அந்த நேரம் பார்த்து அவங்களோட செப்பல் அந்த ரோட்ல மாட்டிக்கிச்சு.
நீங்க கவலைப்படாதீங்கம்மா, அந்த செப்பலை நான் எடுத்து தரேன்னு சொல்லி அந்த அம்மாவோட பையன் வந்து எடுக்க ட்ரை பண்றான். அப்புறம் என்ன ஆச்சுன்னா, ஏண்டா நீங்க வீலிங் பண்றதுக்கு பெட்ரோல் பங்கு தான் கிடைச்சதா? என்ன மாப்பிள பெட்ரோல் போட்டு வண்டி ஸ்டார்ட் ஆக மாட்டேங்குது. நல்லா முறுக்குடா, அப்பதான் வண்டி ஸ்டார்ட் ஆகும்.
ஒரே வீடியோ ஃப்ரேம்ல கல்யாணத்துக்கு முன்னாடி இருக்கவங்களோட வாழ்க்கையும் கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் இருக்கவங்களோட வாழ்க்கையும் என்னமா கேப்சர் பண்ணிருக்கானுங்க பாருங்க. ஓகே மக்களே, அடுத்த ஒரு funny வீடியோ சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.
பை.